இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? A Aryabhata, B INSAT one B, C Bhaskara one, D Chandrayaan one. சரியான விடை ஏ ஆரியபட்டா. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Mahatma Gandhi, B Jawaharlal Nehru, C doctor B R Ambedkar, D Rajendra Prasad. சரியான விடை C doctor B R Ambedkar. உலகிலேயே மிக நீளமான நதி எது? A Amazon, B Nile, C Yangtze, D Mississippi. சரியான விடை பி நைல். தேசிய விளையாட்டு என அழைக்கப்படும் விளையாட்டு எது? A hockey, B cricket, C kabaddi, D கால்பந்து. சரியான விடை ஏ ஹாக்கி.